Welcome to Pondicherry cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம ஒரு பழைய காலத்து பொருள் ருக்மணி குக்கர் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி இது உள்ள என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதை ஓப்பன் பண்ணோடனே ஃபஸ்ட்டு ஒரு வாணல் இது வந்திருக்கு. அடுத்து சர்வசட்டி, ரெண்டு சைஸில் இருந்தது. இப்போ சாதம் வடிக்கிற தட்டு, அப்புறம் மேல் தட்டு ஒன்று. இது வந்து ஆழாக்கு, நம்ம இப்போ யூஸ் பண்ணுறது மாதிரி அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஆழாக்கு இது. அடுத்து இது தண்ணியெலாம் எடுத்து மொண்டு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சொம்பு மாதிரி. அடுத்து இது ரொம்ப அழகாக இருக்குது, ஃபில்டர், காஃபி ஃபில்டர். இந்த மாதிரி இதில் காஃபி பொடி போட்டுட்டு தண்ணி விட்டு கீழே இந்த மாதிரி ஒரு இது பாத்திரம் இருக்குது, மேலே ஒரு மூடியும் இருக்குது. இந்த மாதிரி காஃபி ஃபில்டர் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கிண்ணம், இதில் வந்து எண்ணெய் விட்டு வைப்பாங்க, சமைக்கும்போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு எண்ணெய் விடுற கிண்ணம். இப்போது சமைக்கிற பாத்திரங்க எடுத்து வைக்கலாம். சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல்லாம் வைக்கிறதுக்கு நிறைய பாத்திரம்லாம் இருக்குது. அடுத்து சாதம் வடிக்கிற தவளை. அந்த தவளையில் ஃபஸ்ட்டு சாதம் குழம்பெல்லாம் கிண்டுறதுக்கு ஒரு கரண்டி இருக்குது. இப்போ இந்த தவளையில் சாதம்லாம் வடிச்சிக்கலாம். இந்த ஒரு சின்ன பாத்திரத்துக்குள்ள இத்தனை பொருளும் அடக்கி வச்சு அந்த காலத்தில் எங்கேயாவது வெளியிலெல்லாம் போகும்போது இந்த மாதிரி ஒரு அடுக்கு மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க சமையல்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்குறாங்க.
இந்த 16 பொருளையும் இந்த பெரிய பாத்திரத்தில் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். அந்த காலத்தில் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு அடுக்கு எடுத்துகிட்டு போய் அவங்க சமைச்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா அப்போ ஹோட்டல்ஸ்லாம் அவ்வளோவா இருந்ததில்லை. இந்த மாதிரி சொந்தமாக அவங்க சமைச்சு சாப்பிட்டு ரொம்ப காலத்துக்கு ஹெல்த்தியாக வாழ்ந்துருக்குறாங்க. இந்த பாத்திரத்துக்கு ரயில் அடுக்குன்னு இன்னொரு பேரும் இருக்குது. நம்மளும் இந்த மாதிரி வீட்டு உணவுகளே சமைச்சு ஆரோக்கியமாக வாழறதுக்கு பழகிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.